ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். பெஹல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுகின்ற சூழல்ல பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு விதமான எச்சரிக்கைகள் விடுத்து வராங்க. இரு நாடுகளுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா போர் பதற்றம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு சூழல் வந்து தற்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை போர் என்ற ஒன்று இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்தா பாகிஸ்தானால இந்த போரை வந்து சமாளிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தற்பொழுது முக்கியமான ஒரு விவாதமாக ஏற்படுது. பொதுவாக போர் அப்படின்னு வரும்பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகள் அப்படின்றது வந்து ஏற்படும். ஆனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில வந்து பாகிஸ்தானால இந்த போரை வந்து தாங்க முடியுமா அப்படின்ற கேள்விதான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணங்களாக அமைவது வந்து கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே பாகிஸ்தானினுடைய பொருளாதார நிலைமை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையில பாத்தீங்கன்னா அந்த இராணுவ ரீதியிலான அந்த பலத்தை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கான இடைவெளியும் இந்த இடத்துல இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. குறைந்தபட்சம் அவர்களுக்கு வந்து அந்த பொருளாதாரமாவது வந்து நிலையா இருந்தது அப்படின்னா இந்த போரை அவங்களால சமாளிக்கக்கூடிய சூழல் இருந்திருக்கும். ஆனால் அவங்களுடைய பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு மோசமா இருக்கு. எதனால பாகிஸ்தானால இந்த ஒரு போரை சமாளிக்க முடியாது? பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையிலான அந்த இராணுவ பலம் அப்படின்றது எந்த அளவுக்கு இடைவெளியில இருக்கு? இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
முதல்ல இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான அந்த மக்கள் தொகை கணக்கை நம்ம பார்த்தோம்னா இந்தியா வந்து தற்பொழுது நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையா இருக்கு. அதுவே பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ஐந்து கோடி மக்கள் தொகையா இருக்கு. ராணுவ வீரர்களினுடைய எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழு ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதே பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு ராணுவ வீரர்கள் இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய மக்கள் தொகை பார்க்கும் பொழுது இந்தியாவோட கம்பேர் பண்ணும் பொழுது அவர்களுக்கு அதிகமாக இருப்பது போன்று இந்த ஒரு எண்ணிக்கை வந்து காட்டுது. ஆனால் அதுவே வந்து துணை ராணுவ படையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மொத்தம் இருபத்தி ஐந்து லட்சம் துணை ராணுவ படை வீரர்கள் இருக்காங்க. அதாவது ராணுவ படை வீரர்களை விட அதிக எண்ணிக்கையில துணை ராணுவ படை இருக்கு. அதே பாகிஸ்தான்ல எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா துணை ராணுவ படையினுடைய எண்ணிக்கை வந்து வெறும் ஐந்து லட்சம் தான் இருக்கு. பதிமூன்று லட்சம் ராணுவ வீரர்களை விட பாதிக்கும் குறைவாகத்தான் அவர்களுடைய துணை ராணுவ படையினுடைய பலமும் இருக்கு. அதே வந்து கடற்படை வீரர்களினுடைய எண்ணிக்கை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கடற்படை வீரர்கள் இருக்காங்க. அதுவே பாகிஸ்தானுக்கு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பத்துல ஒரு பங்குக்கும் குறைவாக ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறு படை வீரர்கள், அதாவது கப்பல் படை வீரர்கள் தான் அவர்களுக்கு இருக்காங்க. அதற்கு ஒரு மற்றொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது என்னன்னா பாகிஸ்தானுக்கு வந்து அந்த கடல் எல்லைன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சின்னதான கடல் எல்லையா இருக்கு. அதனால அவர்களுக்கு இந்த சிறிய எண்ணிக்கை இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அடுத்ததாக ஒட்டுமொத்த விமானத்தினுடைய எண்ணிக்கை அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது விமானங்கள் இருக்கு. அதுவே பாகிஸ்தானுக்கு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விமானங்கள் இருக்கு மொத்தமாக. அதே வந்து போர் விமானங்கள் அப்படின்னு தனியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா கிட்ட வந்து ஐநூத்தி பதிமூன்று போர் விமானங்கள் இருக்கு. அதுவே பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி இருபத்தி எட்டு போர் விமானங்கள் இருக்கு. இந்த போர் விமானங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தற்பொழுதைய சூழல்ல வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த புல்வாமா தாக்குதலில் வான்படை தான் வந்து பாலாகோட்டில் போயிட்டு தீவிரவாதிகள் இருந்த இடத்தை வந்து தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு சேதாரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ விமானப்படைன்றதும் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு முக்கியமான ஒரு துறையாகவும் இந்த இடத்துல இருக்கு. அதன் பிறகு ஹெலிகாப்டரை எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட வந்து ராணுவ ஹெலிகாப்டர் கிட்டத்தட்ட எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹெலிகாப்டர்கள் இருக்கு. அதுவே வந்து பாகிஸ்தான் கிட்ட பார்த்தீங்கன்னா முன்னூற்றி எழுபத்தி மூன்று ஹெலிகாப்டர்கள் இருக்கு. அதுவே கவச வாகனங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு கவச வாகனங்கள் இருக்கு. அதே பாகிஸ்தான் கிட்ட எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு வாகனங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த கவச வாகனங்களும் பார்த்தீங்கன்னா தரைவழியில நடக்கக்கூடிய போர்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு வாகனமாகவும் இருக்கு. ராணுவ வீரர்களினுடைய அந்த பலி எண்ணிக்கையா இருக்கட்டும் அல்லது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய காயங்களா இருக்கட்டும் அதை தடுக்கும் விதமாக இந்த கவச வாகனம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பாகிஸ்தானை விட பத்து மடங்கு அதிகமான கவச வாகனங்கள் இருக்கு. அதுவே பீரங்கியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா கிட்ட கிட்டத்தட்ட நான்காயிரத்தி இருநூத்தி ஒரு பீரங்கிகள் இருக்கு. இதே பாகிஸ்தான் கிட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பீரங்கிகள் இருக்கு. இந்த பீரங்கியை பொறுத்த வரைக்கும் தரை வழியாக நடக்கக்கூடிய தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான வாகனமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நபர்களை வந்து துவம்சம் செய்யக்கூடிய ஒரு வாகனமாகவும் பீரங்கி இருக்கு. அடுத்ததாக ஹெலிகாப்டர்களே வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஹெலிகாப்டர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா கிட்ட வந்து எண்பது இருக்கு. அதே பாகிஸ்தான் கிட்ட வந்து ஐம்பத்தி ஏழு இருக்கு. அப்போ இந்த ராணுவத்தினுடைய பலத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாகிஸ்தானை விடவும் இந்தியாவுக்கு அதிகமான ஒரு எண்ணிக்கை தான் இருக்கு. இதுவே அந்த ராணுவத்திற்கு வந்து பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் பயன்படுத்தக்கூடிய செலவுகள் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்தியா வந்து சராசரியாக ஒவ்வொரு ஆண்டுமே ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்றாங்க. அதுவே பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் கோடி தான் அவங்களுடைய ராணுவத்துக்கு வந்து செலவு பண்றாங்க. இதுல பாகிஸ்தான் எதனால வந்து போர் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லாத ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே பாகிஸ்தானினுடைய அந்த உள்நாட்டு உற்பத்தியும் சரி அந்த பொருளாதார வளர்ச்சியும் சரி மிகப்பெரிய அளவுக்கு சரிவில் தான் இருக்கு. கடந்த பதினைந்து ஆண்டுகள்ல ஒரு முறை கூட அவங்க பொருளாதாரம் அப்படின்றது உயர்ந்த ஒரு சூழலே வந்து அந்த இடத்துல இல்லை. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானினுடைய அந்த வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்துல இருக்கு. ஒட்டுமொத்த நாட்டினுடைய வேலையின்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஏழு சதவீதம் இருக்கு. சமீபத்துல கூட பாகிஸ்தான் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமா பாகிஸ்தான் நாட்டில் வந்து நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் பேர் வந்து வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையான இருபத்தி ஐந்து கோடியில வந்து நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நம்பர். அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாகவும் இருக்கு. அதிலும் குறிப்பாக பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி நான்கு வயது உள்ள இளைஞர்களினுடைய வேலையின்மைன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பதினைந்து வயதுக்கு மேல வந்து அங்க வேலை பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கு. அப்போ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இங்க வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பு வந்து நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு தவறான வழியில போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து அந்த எக்கனாமிக் சர்வேல ரொம்ப பட்டவர்த்தனமாவே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி பாகிஸ்தானினுடைய அந்த ரூபாய் வீழ்ச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத விதமாக ரொம்பவே குறைஞ்சிருக்கு டாலருக்கு எதிராக. ஏன்னா ஒரு நாட்டினுடைய பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சது அப்படின்னா அந்த நாட்டில் வந்து பொருளாதார அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பும் ஏற்படும். ஏன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான அந்த பரிவர்த்தனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த டாலர் மூலமாக தான் நடக்கும். அப்போ அவங்களுடைய நாட்டில் வந்து அதிக அளவுக்கு வந்து கொடுத்து டாலர் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னா அந்த நாட்டினுடைய பணத்தின் மதிப்புன்றது வந்து அதிக அளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய அந்த ஃபாரின் ரிசர்வ் கரன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் இருக்கு. அதே பாகிஸ்தான் கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. இது எந்த அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்தில் குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதியில வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பாகிஸ்தானினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒட்டுமொத்த இறக்குமதி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக குறைஞ்சிருக்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. அப்போ இம்போர்ட் அப்படின்றது, அதாவது இறக்குமதி குறைஞ்சது அப்படின்னா அது அந்த நாட்டுக்கு நல்லது தானே அப்படின்றத நம்மளால பொதுவாக பார்க்கலாம். ஆனால் அவர்களுக்கிட்ட பணம் இல்லாததுனால தான் இறக்குமதியே வந்து அதிக அளவுக்கு குறையுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட பாகிஸ்தானினுடைய ஒரு அமைச்சர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பாகிஸ்தானியர்கள் வந்து டீ குடிக்கிறத வந்து தயவு செஞ்சு தியாகம் பண்ணுங்க, நிறுத்துங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க டீன்றது வந்து அதிக அளவுக்கு பார்த்தீங்கன்னா இலங்கை மற்றும் இந்தியா வேறு சில நாடுகள்ல இருந்து தான் அதிக அளவுக்கு இறக்குமதி ஆகுது. அப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் டீ இறக்குமதி கூட பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையா இருக்குன்றதை இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. சரி, இறக்குமதி அப்படின்றோட மதிப்பு இந்த அளவுக்கு இருக்கு. சரி, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்குப்படி பார்க்கும் பொழுது முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறக்குமதி மட்டுமே பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அப்போ டெபிசிட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலரா இருக்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஆறு பில்லியன், அதாவது கடந்த ஆண்டை விடவும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட பார்த்தீங்கன்னா ஆறு பில்லியன் டாலர் அதிகரிச்சு முப்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவங்க இறக்குமதி செய்யப்பட்ட அளவு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு பில்லியன். அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் டெபிசிட் குறைஞ்சிருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் நான்கு பில்லியன் டாலர் குறைஞ்சு முப்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான் அவங்க வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அப்போ பாகிஸ்தானினுடைய இந்த பொருளாதார சூழல் அப்படின்றது வந்து ரொம்பவே மோசம் அடைஞ்சிருக்கு அப்படின்றது இந்த டேட்டாவின் அடிப்படையில் நம்மளால பார்க்க முடியுது. இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து இத்தனை நாள் சர்வே பண்றதுக்கான இன்னொரு முக்கியமான காரணமா அமையிறது வந்து உலக வங்கியும் ஐஎம்எஃப்பும் வந்து தொடர்ச்சியான கடன்களை கொடுக்கறதுனால தான் அவங்களால கொஞ்சமாச்சும் இதில் சர்வே பண்ண முடியுது. இதை தாண்டி பாகிஸ்தானுக்கு தனிப்பட்ட முறையில அதிக அளவுக்கு கடன் கொடுத்த ஒரு நாடாகவும் சீனா இருக்கு. தற்பொழுது வரைக்கும் இருபத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து கடன் கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட பாகிஸ்தானினுடைய கணக்குப்படி பாத்தீங்கன்னா இது பத்து சதவீதம் அப்படின்றத சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானினுடைய உட்கட்டமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா இராணுவத்திற்கு தான் அவங்க அதிக அளவுக்கான பணத்தை வந்து செலவு பண்ணியிருக்காங்க. குறிப்பா பள்ளிகளுக்கும் சரி, மருத்துவமனைக்கும் சரி, மற்றும் மக்களினுடைய திட்டங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருமளவுக்கு அந்த பணத்தை ஒதுக்குறதை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்றது வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம சமீபமாக தான் சவுதி அரேபிய அரசாங்கம் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி எழுநூறு பாகிஸ்தானை சேர்ந்த பிச்சைக்காரர்களை வந்து நாடு கடத்தவும் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானினுடைய அந்த பொருளாதார நிலைமைன்றது பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் பாகிஸ்தானினுடைய நிலைமை அப்படின்றது இருக்கு. வறுமைன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்துல இருக்கு. அதை தாண்டி பாகிஸ்தானினுடைய அந்த இன்ஃபிளேஷன், பண வீக்கம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே முப்பது சதவீதத்துக்கும் மேலே தான் அந்த பண வீக்கம்ன்றது வந்து அதிகரிக்குது. அது எந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே குறையாத ஒரு சூழல் தான் பாகிஸ்தான்ல நிலவுது. இது மட்டும் இல்லாமல் சமீபமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதத்துல தான் எஃப்ஏடிஎஃப் அப்படின்ற ஒரு அமைப்பிலிருந்து பாகிஸ்தான் கிரே லிஸ்ட்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க. குறிப்பாக அந்த எஃப்ஏடிஎஃப் லிஸ்ட்ல வந்து கிரே லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம், தங்களுடைய பணத்தின் மூலமாக தீவிரவாதத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவி செஞ்சா அந்த ஒரு லிஸ்ட்ல வந்து ஒரு நாட்டை வந்து வைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிளாக் லிஸ்ட்ல போக வேண்டிய பாகிஸ்தான் வந்து கிரே லிஸ்ட்ல வந்து சில வருடங்கள் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அவங்க வந்து விடுவிக்கப்பட்டாங்க. இப்போ மேலும் பாகிஸ்தான் வந்து இந்த தீவிரவாத நடவடிக்கைகள் மூலமாக இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானை பிளாக் லிஸ்ட்ல அனுப்புறதுக்கான எல்லா விதமான நடவடிக்கைக்கும் ஒரு பக்கம் தயாராக இருக்காங்க. அப்போ பாகிஸ்தானினுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தற்பொழுது மோசமாக இருக்கு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் அல்லது இந்தியாவினுடைய கெப்பாசிட்டி அடிப்படையில் பார்க்கும் பொழுது போர் அப்படின்னு ஒன்று நடந்தா மிகப்பெரிய அளவுக்கான செலவுகள் அப்படின்றது வந்து இந்தியா தரப்புல இருந்து ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கார்கில் போர் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நடந்தது. அப்போ அந்த கார்கில் போர் நடந்த அந்த செலவுகளை வச்சு இப்போ ஒரு எஸ்டிமேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பதாயிரம் கோடி இந்த போருக்கு செலவாகுது அப்படின்னா அது இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்ல வந்து ஒரு எட்டு சதவீதம் மட்டும்தான் இருக்கும்.
அதே ஐம்பதாயிரம் கோடி வந்து பாகிஸ்தானுக்கும் ஏற்படும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சுமையாக இருக்கும். ஒட்டுமொத்த பட்ஜெட்டே ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னும் பொழுது ஐம்பதாயிரம் கோடி வெறும் இந்த ஒரு ஐம்பது நாள் ஒரு நாற்பது நாளில் வந்து அவங்க செலவு பண்ணாங்க அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் இருக்கும். அப்போது பாகிஸ்தானினுடைய இப்பேற்பட்ட ஒரு பொருளாதார சூழலையும் இந்தியாவை எதிர்கொள்ள முடியுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.